என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
பிப்ரவரி இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு வாழ்க்கை துணைக்காக உழைப்பு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் முதல் இருபத்தி நான்கு வசனங்கள். நீ என் எலும்பும் என் மாம்சமும் ஆனவன். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பது பதினான்கு. வாழ்க்கை துணைக்காக உழைப்பு. சில நாட்களுக்கு முன் ஆபிரகாமின் ஊழியக்காரன் ஈசாக்குக்கு பெண் தேடி வந்ததையும் லாபான் கர்த்தரால் ஆசிர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாரும் என்று வரவேற்றதையும் படித்தோம். இப்போது அதே லாபான் தன் சகோதரியின் மகனை, தன் மருமகனை தன் எலும்பு என்றும் மாம்சமானவன் என்றும் கூறி வரவேற்கிறான். சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், ஆபத்து நேரங்களில் தேவையானவர்கள், உதவ வேண்டியவர்கள். அந்த உறவு பற்றோடும் பாசத்தோடும் வளர்க்கப்பட வேண்டியது. அது வாழ்க்கையில் பாதுகாப்பானது, சுவையானது, சுமை அகற்றக்கூடியது. யாக்கோபு வயல்வெளியில் ஆட்டு மந்தைகளையும் மேய்ப்பர்களையும் முக்கியமாக ராகேலையும் கண்டு தன் அன்பை வெளிப்படுத்தும் வண்ணம் முத்தமிட்டு அழுகிறான். காரியங்கள் சுமூகமாக நடந்தேற யாக்கோபு மாமன் வீட்டில் ஒரு மாதம் தங்குகிறான். அதன் பின் ராகேலுக்காக யாக்கோபு ஏழு ஆண்டுகள் லாபானிடத்தில் வேலை செய்வதாக ஒப்புக்கொள்கிறான். ரெபேக்காளுக்காக ஆபிரகாமின் ஊழியக்காரர் பத்து ஒட்டகங்களின் சுமையான வெள்ளியுடைமைகள், பொன்னுடைமைகள், ஆடை அணிகள் என்று உச்சிதமான பொருட்களை கொண்டு வந்தார். இப்போது வீசின கையும் வெறுங்கையுமாய் வந்திருக்கும் இளைஞன் யாக்கோபு தன் வாழ்க்கை துணைக்காக ஏழு ஆண்டுகளின் உழைப்பை கொடுக்க முன்வருகிறான். நாமோ நம் திருமணங்களில் இவ்வழக்கத்தை தலைகீழாக புரட்டி பொன்னையும் பொருளையும் பெண் வீட்டாரிடம் கேட்கிறோம். இவர்கள் கொஞ்சம் அவர்கள் கொஞ்சம் என்று இரு தரப்பாரும் தங்களால் இயன்றதை கொடுத்து மணமக்களை இணைத்து இல்லறத்தை தொடங்கி வைத்தால் அது இன்பமாயிருக்கும்.
யாக்கோபு ஏழு ஆண்டுகள் கடினமாய் உழைத்து ராகேலை மனைவியாய் அடைய தகுதியுள்ளவனாகிறான். இருபதாம் வசனத்தில் அவள் பேரில் இருந்த பிரியத்தினாலே அந்த வருஷங்கள் அவனுக்கு கொஞ்ச நாளாக தோன்றினது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது திருமணத்துக்கு முந்தைய காரியம். இன்றும் காதலிப்பவர்களுக்கு ஒருவரையொருவர் அடைய எத்தனை கஷ்டப்பட வேண்டியதாய் இருந்தாலும் அது பெரிதாய் தோன்றுவதில்லை. காரணம், ஒருவர் மீதொருவர் கொண்டுள்ள பிரியம். இந்த பிரியம் திருமணத்திற்கு பின்பும் வாழ்நாள் முழுவதும் தொடர வேண்டும். அப்படி தொடருமானால் வாழ்வில் வரும் துன்ப மலைகள் கடுகாகி போகும். இதை அநேக முதிர் வயது தம்பதியர் உணர்ந்திருக்கலாம். எந்த சமயத்திலும் எந்த இடர்பாட்டையும் இருவரும் மனமொத்து அன்போடு எதிர்கொண்டால் அது பெரிதாய் தோன்றாது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. இது இல்லற வாழ்வில் இருவர் ஒன்றுபடும்படி தூண்டும் மெய்யான நெறியாகும். உறவுகளும் இல்லறங்களும் அன்பு, ஆதரவு, ஆறுதல் போன்றவற்றை கற்றுக் கொடுப்பவை. உறவுகளும் இல்லறங்களும் அன்பு, ஆதரவு, ஆறுதல் போன்றவற்றை கற்றுக் கொடுப்பவை. ஜபம். இறைவா, எங்கள் திருமண முறைகளிலுள்ள குறைபாடுகளை நீக்கி போடும் நற்புத்தியை தாரும். ஆமேன்.